தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது திமுகவிற்கு நன்மையை ஏற்படுத்தும் என மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இதுவரை யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகுந்த உற்சாகமும் எதிர்பார்ப்போடு இருக்கும் என நம்பப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த முறை கூட்டணி ஆட்சி அமையும் என்பது அரசியல் விமர்சகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் திமுக கடந்த தேர்தலில் எந்த கூட்டணியில் இருந்ததோ அதே கூட்டணியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. அதிமுகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் புதிதாக களம் காணும் நடிகர் விஜய் அவர்கள் எந்த கட்சியினர் கூட்டணி சேர்வார் என்ற எதிர்பார்ப்பு கூடியிருந்த நிலையில், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்ற நிலைப்பாட்டில் தொடர்ந்து வருவதால் தனித்து போட்டி வருவதற்கான வாய்ப்பு அதிகம் என்பது பெரும்பாலானோரின் கருத்தாக இருக்கிறது. சிலர் கடைசி நேரத்தில் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என்று கூறி வருகின்றனர். விஜய் எந்த கட்சியோடு கூட்டணி அமைப்பார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். விஜய் முதல்வராக முடியாது, ஆனால் ஒருவர் முதல்வர் ஆகுவதை தடுக்க முடியும் என்ற கருத்தும் பரவி வந்த நிலையில் இப்பொழுது மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணியை யார் விரும்புகிறார்களோ இல்லையோ, திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரும்புகிறார். காரணம் என்னவெனில், தமிழக மக்கள் என்றும் பிஜேபியை வெறுத்து வருகின்றனர். அதனால் பிஜேபி கூட கூட்டணி வைத்திருக்கும் அதிமுகவையும் வெறுப்பார்கள். அதை தாண்டி சிறுபான்மையினர் வாக்கு கண்டிப்பாக அதிமுகவினருக்கு வராது. இதனால் திமுக அரசு மீண்டும் அமையும் என்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கும் அவ்வளவு எளிதான தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கும் வரை மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் கூறவும்.